பாரெல்லாம் புகழ்ந்திடும் ஓர் சாரதி, பாரெல்லாம் புகழ்ந்திடும் ஓர் சாரதி, அவர் பார்த்தனுக்கு தேரோட்டும் சாரதி, அவர் பார்த்தனுக்கு தேரோட்டும் சாரதி, எங்கள் சாரதி பார்த்த சாரதி, எங்கள் சாரதி பார்த்த சாரதி. தேரோடும் வீதியாம் திருவல்லிக்கேணியிலே, தேரோடும் வீதியாம் திருவல்லிக்கேணியிலே, ஈர் ஆறு மாதங்களும் இன்பமான திருவிழா, ஈராறு மாதங்களும் இன்பமான திருவிழா. சித்திரை மாதத்தில் தேவகி மைந்தனுக்கு பத்து நாட்கள் பிரம்மோற்சவ திருவிழா.
தொண்டை நாட்டு திருப்பதிகளில் ஒன்றான சென்னை திருவல்லிக்கேணி திவ்ய தேசத்தில் ருக்மிணி சமேத ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண பகவான் திருக்கோவிலில் குரோதி வருட சைத்திர பிரம்மோற்சவத்தின் ஐந்தாம் திருநாள் மாலை வேளையில் ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி அந்திச் சிவப்பு வண்ண பட்டுடுத்தி வெண்பட்டணிந்த ஹனுமந்த வாகனத்தில் வாகன மண்டபத்தில் இருந்து புறப்பாடு கண்டு அருள்கிறார். ஆஞ்சநேயம் அதிபாடலானனம் காஞ்சனாத்ரி கமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். நரசிம்ம அவதாரத்துக்கு பிரஹ்லாதனும் கிருஷ்ணாவதாரத்துக்கு கோபிகைகளும் போல ராமாவதாரத்துக்கு அணியாய்த் திகழ்பவர் ஹனுமார். ஆச்சாரிய தத்துவமாயிருப்பவர் ஆஞ்சநேயர். பார்த்த சாரதி பகவான் கீதை உபதேசித்த போது பார்த்தனின் தேர்கொடியில் இருந்து அதனை கேட்டவர் வாயுமைந்தன். அதனால் அர்ஜுனனுக்கு கபித்வஜன் என்று பெயர். ஸ்ரீராமரிடம் இருந்தே சொல்லின் செல்வன் என்கிற விருது பெற்றவர் மாருதி.
தேவகி மைந்தன் கோசலை தன் குல மதலையாய் வருகிறான். வாசுதேவன் தாசரதியாக வருகிறான். ருக்மிணி நாயகன் சீதாபதியாக சேவை தருகிறான். பலராமனின் தம்பி லக்ஷ்மணரின் அண்ணனாக உலா வருகிறான். காமனார் தாதை குசலவரின் தந்தையாய் பவனி வருகிறான். குசேலரின் தோழன் குகனுடைய தோழனாய் அருள் புரிகிறான். அர்ஜுனன் நண்பன் சுக்ரீவன் நண்பனாய் வலம் வருகிறான். பாண்டவ தூதன் ராமதூதன் வாகனத்தில் அல்லிக்கேணியில் வருகிறான். ரோஹிணி நட்சத்திர நாயகன் புனர்பூசத்தில் அவதரித்த அழகை காட்டுகிறான். கோபி ஜனவல்லபன் குரக்கரசனாய் காட்சி அளிக்கிறான். ஹனுமந்த வாகனத்தில் தமிழ்மறை கோஷ்டியில் குலசேகர ஆழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி பிரதானமாக ஓதப்படுகிறது. கண்ணனுக்கும் ஹனுமானுக்கும் உகந்த சிறுவர்கள் கூட்டம் தங்கள் வீட்டு பார்த்த சாரதிக்கும் பிரம்மோற்சவம் நடத்துகின்றனர். இரவியின் கதிர்கள் நுழைதல் செய்தறியா திருவல்லிக்கேணியில் இரவியின் கதிர்கள் மறைந்திருக்கும் முன் இரவு பொழுதினில் இரவியின் குலத்துதித்த ஸ்ரீராம தரிசனத்தை இரவியின் சிஷ்யனான ஹனுமார் மேல் அமர்ந்து அருளி கொண்டு அல்லிக்கேணியின் அரசன் உலா வருகிறான். பஞ்சவடியில் பொன்மான் பின்னே ஓடிய அன்பன் பிருந்தாரண்யத்தில் மதுமான் மகரிஷிக்கு காட்சி தந்த பண்பன் இப்போது ஹனுமான் மீதேறிய இன்பனாக ஸ்ரீராம பிரானாக பக்தர்களுக்கு தயை புரிகிறார். ஹனுமத் தரிசனம் ஞானத்தை தரும். வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழி நான் என்று ஆண்டாள் கல்யாணத்திற்கு கிளம்பிய மாப்பிள்ளையைப் போல திருவல்லிக்கேணியில் ஸ்ரீ பார்த்த சாரதி சுவாமி சித்திரை பிரம்மோற்சவத்தின் ஆறாம் திருநாள் மாலை பொழுதில் வாரண வாகனத்தில் கஜவாகன சேவையில் ஆனை மேல் அம்பாரியாக தொப்பாரம் என்னும் கிரீடம் அணிந்து எழுந்தருளி வீதி புறப்பாடு கண்டு அருள்கிறார். ஆனையின் துயரம் தீர புள்ளூர்ந்து சென்று நின்று ஆழி தொட்டானை தேனமர் சோலை மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே.
என்று பரகாலன் பணுவல் போற்றும்படி கஜேந்திரன் என்கிற யானையை காத்த பகவான் அந்த வேழத்தையே இன்று வாகனமாய்க் கொண்டு வலம் வருகிறான். அதிகாலை வேளையில் கஜேந்திர வரதனான வேங்கட கண்ணனை பிராதஸ்மரணம் செய்வது மிகுந்த நன்மை பயக்கும் என்பது புராணங்களின் அருட்கூற்று. தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதயானாய் என்று நான்கு திவ்ய தேச தெய்வங்களை நான்கு திக்கஜங்களாக போற்றுகிறார் கலியன். மூல பார்த்த சாரதி பால பார்த்த சாரதியோடும் பக்தர் குழாமோடும் செல்வச்சிறாரோடும் வேத ஒளியும் விழா ஒளியும் பிள்ளை குழாம் விழ ஒளியும் கேட்க கஜ வாகனத்தில் ஒப்பவரில்லா மாதர்களின் நடுவே கம்பீரமாக கோலாகலமாக வீதி உலா வருகிறான். ஸ்ரீராம பிரானுடைய பட்டத்து யானையின் பெயர் சத்ருஞ்சயன். தேவேந்திரனுடைய யானைக்கு ஐராவதம் என்று பெயர். பாரத யுத்தத்தில் ஒரு யானைக்கு அஸ்வத்தாமா என்று பெயரிட்டு அதனை வதம் செய்வித்து துரோணாச்சாரியரின் முடிவை நிர்ணயித்தான் இந்த பார்த்த சாரதி பகவான். கம்சனின் மதம் கொண்ட யானையான குவலயா பீடத்தை கண்ணபிரான் வதம் செய்த வீரத்தை திருவல்லிக்கேணியின் முதல் பாசுரத்திலேயே அருளிச் செய்கிறார் திருமங்கை ஆழ்வார். யானைகளின் முழக்கத்தால் திருப்பள்ளி உணருபவள் மகாலட்சுமி தாயார் என்பதால் வேதம் திருமகளை ஹஸ்திநாத பிரபோதினி என்று போற்றுகிறது. பருந்தாட்களிற்றுக்கு அருள் செய்த பரமன் என்று கண்ணனின் கஜேந்திர ரக்ஷணத்தை பாடுகிறாள் ஆண்டாள். யானை வாகனத்தின் போது திவ்ய பிரபந்த கோஷ்டியில் திருவாசிரியம் சேவிக்கப்படுகிறது. மிடுக்கிலும் அழகிலும் நிறத்திலும் சுட்டித்தனத்திலும் கட்டுப்படுவதிலும் கண்ணபிரானும் ஒரு யானையை போன்றவன் என்று ஈடுபடுவர் ஆன்றோர். வாரண வாகனம் வெற்றியை அருளும். பற்றலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்ற பார்த்த சாரதியான கண்ணனுக்கு குரோதி வருட சைத்திர பிரம்மோற்சவத்தின் ஏழாம் திருநாள் சிற்றஞ்சிறு காலையில் ரதோத்சவம் என்கிற தேரோட்ட உற்சவம் வைபோகமாக விசேஷமாக ஆரவாரமாக ஆனந்தமாக நடைபெறுகிறது. அர்ஜுன சாரதி மஞ்சள் பட்டணிந்த மங்கள தேவியரோடு சம்பங்கி வண்ண பட்டுடுத்தி சுவர்ண மாலைகளும் சுகந்த மாலைகளும் சூடி சிகத்தாடை என்கிற தலைப்பாகை தரித்து கற்பூர ஆரத்தி சேவையில் சாரத்தியம் செய்ய ஆயத்தமாய் உள்ளான். பிரம்மோற்சவ நிகழ்வில் மிக முக்கியமானது தேரோட்ட உற்சவம். தெய்வத் தேரினில் பகவானின் மடியில் மகாலட்சுமியும் முன்புறம் கருடனும் பின்புறம் ஆதிசேஷனும் தேரைச் சுற்றிலும் பஞ்சாயுதங்களும் இருப்பதாக எண்ணி பூஜிக்க வேண்டும். இந்த விஷ்ணு பார்ஷதர்களின் தெய்வ பலத்தினாலும் அடியார்களின் பக்தியினாலும் ரதோற்சவம் தடையின்றி நடைபெறுகிறது. திருமங்கை ஆழ்வார் ஒரு தேரின் வடிவத்தில் அருளிச் செய்த பிரபந்தம் திருவெழு கூற்றிருக்கை. இதற்கு ரதபந்தம் என்று பெயர். பொதுவாக ரதோற்சவத்தின் போது தமிழ்மறை கோஷ்டியில் இந்த பணுவலே ஓதப்படுகிறது. தளிர்புரையும் திருவடியென் தலை மேளவே என்று பக்தர்கள் பார்த்த சகாவின் ஷடாரி மரியாதைகளை பெறுகின்றனர். ஆனொப்பார் இவன் நேரில்லை காண் திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே என்று சுப லக்னத்தில் திருத்தேர் வடம் பிடிக்கப்பட்டு மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு திருவல்லிக்கேணியின் மாட வீதிகளை வலம் வர தயாராக உள்ளது. அர்ஜுன சாரதியாய் இருந்து தேர் ஓட்டியவனுக்கு அல்லிக்கேணியில் தேரோட்ட உற்சவம். தேர் தட்டில் இருந்து கீதை சொன்னவனுக்கு கைரவினி கரையில் தேரோட்ட உற்சவம். தேர் பாகனாய் இருந்து பெரிய பாரதம் கை செய்தவனுக்கு பிருந்தாரண்யத்தில் தேரோட்ட உற்சவம். ருக்மிணி தேவியை தேரில் கடத்தி வந்து திருக்கல்யாணம் செய்து கொண்ட வேங்கட கண்ணனுக்கு கடற்கரையில் ரதோற்சவம். மற்ற ஊரின் தேர்களில் தேரோட்டியின் ஸ்தானத்தில் கருடன் எழுந்தருளி இருப்பார். திருவல்லிக்கேணி தேரில் மட்டும் தேரோட்டியின் ஸ்தானத்தில் பார்த்த சாரதியே எழுந்தருளி இருப்பார். ஸ்ரீராமானுஜர் மிகவும் ஈடுபடும் கிருஷ்ண லீலை பார்த்தனுக்கு சாரத்தியம் செய்த லீலையே. ராமாயணத்தில் சுமந்திரன் என்பவர் தேரோட்டி, ஆனால் அவர் ஆச்சாரியன் அல்லர். ஸ்ரீராமானுஜரோ ஜெகதாச்சாரியரேயன்றி தேரோட்டி அல்லர். ஆனால் பார்த்த சாரதியோ கீதாச்சாரியனாகவும் இருந்து தேரோட்டியாகவும் திகழ்கிறார். குழந்தைகளின் குட்டி பார்த்த சாரதியும் ரதோற்சவம் கண்டருள்கிறார். உடல் என்னும் தேரில் அர்ஜுனனின் ஸ்தானத்தில் ஆத்மா இருக்க இந்த ரதத்தை பார்த்த சாரதியே எப்போதும் நடத்த வேண்டும். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம், பார்த்தசூதாய மங்களம்.